எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்க மருத்துவமனையில் இருந்த பொழுது ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக அதிமுக கட்சியினர் செயல்பட்டார்கள். அதனால் மிகுந்த கோபமடைந்த ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தரைக்குறைவாக ஆங்கில பத்திரிகையாளர்களுக்கு பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். ஜெயலலிதா எதற்கும் கவலைப்படவில்லை. தில்லிக்கு சென்றார். தமிழ்நாடு நிலவும் நிலைமையை பற்றி அங்கு ஆளும் காங்கிரஸ் தலைவர்கள், அமைச்சர்கள் பலரை சந்தித்து பேசினார். இதுவும் அவருக்கு எதிராகவே போனது. அஇஅதிமுக அரசை கலைக்க காங்கிரஸ் கட்சியுடன் ஒரு ஏற்பாடு செய்யவே டெல்லி போனார் என்கிற வதந்தி பரப்பப்பட்டது. இந்திரா காந்திக்கு ஜெயலலிதாவை பிடித்திருந்தது என்று அரசியல் வட்டாரங்களில் எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. தாயின் எண்ணமே இந்திராவின் மரணத்திற்கு பின் ஆட்சிக்கு வந்திருந்த மகன் ராஜீவுக்கும் இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஆங்கில பத்திரிகைகளில் வர ஆரம்பித்த சரமாரியான அவரது வெறுப்பை கக்கும் நேர்காணல்கள் அவரது அரசியல் முதிர்ச்சியை பற்றின சந்தேகத்தை காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. எம்ஜிஆர் இன்னும் புரூக்ளினில் இருந்தபோது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வந்தது. டிசம்பரில் தேர்தலை சந்திக்க ராஜீவ்காந்தி அவர்கள் முடிவு செய்தார். மாநில தேர்தலையும் பொது தேர்தலுடன் நடத்த அஇஅதிமுக முடிவெடுத்தது. தலைவர் நாட்டில் இல்லாமல் போனாலும் தேர்தல் பணிகள் மும்முரமாக நடந்தன. காங்கிரசுடன் அஇஅதிமுகவுக்கு கூட்டணி இருந்தது. அஇஅதிமுக நிச்சயமாக வெல்லும் எம்ஜிஆரின் உடல்நலக் குறைவினாலும் இந்திரா காந்தியின் படுகொலையினாலும் என்று ஆர்எம்பி அவர்கள் நம்பினார். ஜெயலலிதா பிரச்சாரத்தின் பக்கம் தலை காட்டக்கூடாது என்று பிடிவாதமாக இருந்தார் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள். அவருடைய ஆதரவாளர் யாருக்கும் சீட்டும் கொடுக்கவில்லை. பிரச்சார பணிகளும் அளிக்கப்படவில்லை. சோலைக்கு அது சரியென்று படவில்லை. எனக்கு கவலையாக போச்சு என்றார் சோலை அவர்கள். எனக்கு காங்கிரஸில் இருந்த நிர்மலா தேஷ்பாண்டேயை தெரியும். அவங்க இந்திரா காந்தி கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. ஜெயலலிதாவை பிரச்சாரத்திற்கு அனுமதிக்கலைன்னா ஜெயிக்கிறது கஷ்டமா போயிரும்னு சொன்னேன். அவங்க ராஜீவ்காந்தி கிட்ட சொன்னதும் ராஜீவ்காந்தி அவர்கள் ஆர்எம் குரூப் கிட்ட சொன்னார், ஜெயலலிதாவை பிரச்சாரம் பண்ண விடுங்க, இல்லேனா கூட்டணியிலே அதிமுக இருக்காதுன்னு எச்சரித்தார். ஆர்எம்பி அவர்கள் வாயை மூடிக்கொண்டார். அதை தவிர அவங்க பக்கம் நல்ல பேச்சாளர் யாரும் இருக்கல. சமயமும் அப்படி நெருக்கடியா இருந்தது. ஜனங்களுக்கு எம்ஜிஆர் திரும்பி வருவாரார்னு சந்தேகம் வந்திருந்தது. ஜெயலலிதாவோட என்னை போகச் சொன்னாங்க. ஆனா ஜெயலலிதாவுக்கே நம்பிக்கை இல்லை தலைவர் திரும்பி வருவார்னு. நான் உறுதியா சொன்னேன் அவர் வந்துருவார்னு.
எனக்கு 7 நாடுகளுக்கு வரச் சொல்லி ஒரு அழைப்பு வந்திருந்தது. அதற்கு எம்ஜிஆர் கிட்டே இருந்து அனுமதி வேண்டியிருந்தது. அதனாலே நான் ஒரு கடிதம் எழுதி அவருக்கு அனுப்பியிருந்தேன். அவர்கிட்டே இருந்து பதில் வந்தது. சோலை எங்கேயும் போகக்கூடாது, இப்ப நான் வந்த பிறகு நானே அனுப்ப போறேன்னு கடிதம் வந்தது. அதனால நான் உறுதியா நம்பினேன் அவர் நல்லா ஆயிட்டார்னு. ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் சமாதானமாக இருந்துச்சு. எல்லா இடத்திலேயும் ஜெயலலிதா அவர்களுக்கு 5 நிமிஷம்தான் இருந்தது. அவங்க 2 வரிதான் சொல்வாங்க. தலைவர் நல்லா இருக்கார், நல்ல ஆரோக்கியமா திரும்பி வருவார், உங்களை எல்லாம் சந்திச்சு நன்றி சொல்ல வருவார், நானும் வரவா அவங்க கூடன்னு கேட்பாங்க. கூட்டம் வாங்க வாங்கன்னு சொல்லும் உற்சாகமா. ஜனங்களுக்கு அது மேல அத்தனை அன்பு இருந்தது. கட்சியில இருந்த எதிரிகளையும் மீறித்தான் அவர் வளர்ந்தார். அதுக்கு கிடைச்ச மக்கள் வரவேற்பை பார்த்து மறுபடி ஆரம்பிச்சாங்க அவரை தூசிக்க. திருநாவுக்கரசரோட உறவு வச்சிருக்காங்க, அது சுத்த பொய். ஆனா எல்லாத்தையும் இந்த சகுனிங்க எம்ஜிஆருக்கு காதிலே ஓதினாங்க. ஜெயலலிதாவுடைய சாதுரியமான உணர்ச்சி பூர்வமான பிரச்சாரமும் அவங்களுடைய வசீகரமும் மந்திரம் போல ஒர்க் அவுட் ஆச்சு என்றார் சோலை அவர்கள். ஜனங்க ஜெயலலிதா பேச்சை நம்பினாங்க. தலைவர் திரும்பி வருவார்னு நிம்மதியாக வாக்களிச்சாங்க. அதுவும் எப்படி அமோகமான வாக்களிப்பு. ஆனால் ஆர்எம்பியோ ஜெயலலிதாவின் பங்கு பிரச்சாரத்திற்கு இடையூறாக இருந்தது என்றார்கள். புரூக்ளினில் எம்ஜிஆர் உடல்நலம் தேறி நடமாடும் செய்தித்தாள் படிக்கும் காட்சிகளை மிக சாமர்த்தியமாக படம் எடுத்து பிரச்சாரத்தின் கடைசி கட்டத்தில் காட்டியதாலேயே கட்சிக்கு பெரும்பான்மை எண்ணிக்கை கிடைத்தது என்றார். 1.5 மாதம் கழித்து பிப்ரவரி 2, 1985 அன்று அவர் சென்னைக்கு திரும்பிய போது அவரால் நடக்க முடியுமா என்று ஜனங்களுக்கு சந்தேகமாயிருந்தது. ஆனால் அவர் வேகமாக நடந்து அங்கு காத்திருந்த ஆயிரக்கணக்கான அபிமானிகளுக்கு கை அசைத்துவிட்டு காத்திருந்த வண்டியில் ஏறி அமர்ந்திருந்தார். மக்கள் அவரை கண்டு மகிழ்ச்சியில் கண்ணீர் வடித்தார்கள். அவர்களுடைய இரட்சகர் தெய்வம் வந்துவிட்டார் சௌபாக்கியமாக என்று நினைத்தார்கள். ஆனால் ஜெயலலிதாவால் அவரை பார்க்க முடியாமல் போனது விசித்திரமான ஒன்று. மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் அவர் காத்திருக்க எம்ஜிஆருடைய விமானம் சென்ட் தாமஸ் மவுண்ட் இராணுவ தளத்தில் இறங்கியது. அங்கு ஆரம்பி ஒரு மாபெரும் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். ஜெயலலிதா அவர்களுக்கு அது தெரியாமல் போனதுதான் வினோதமான ஒன்று. எம்ஜிஆருக்காக காத்திருந்து ஏமாந்து போனதுதான் ஜெயலலிதா அவர்களின் அறியாமை என்கிறார்கள். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை பற்றி ஆங்கில செய்தித்தாள்களுக்கு தவறான பேட்டி கொடுத்து அவர் உடல்நலம் சரியில்லாமல் போன போது அவரை மூல செயல்பாடு இல்லாதவர் என்று தரைக்குறைவாக பேசியதுதான் அதற்கு காரணம். எம்ஜிஆர் இனிமேல் ஜெயலலிதா அவர்களின் முகத்தை பார்க்க விரும்ப மாட்டார் என்றுதான் ஆர்எம்பி அவர்கள் தெரிவித்திருந்தார்.
ஆனால் நடந்தது என்னவென்று உங்களுக்கே நன்றாக தெரியும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.